உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்ல அதிகபட்ச உச்சப்பட்ட பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய புராணத்தில் இருந்து கிருதா யுகத்திலே தேஜஸ்வி என்ற பெயரிலும், சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்தில் மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்தில் மூஞ்சிரு வாகனத்திலும், கலி யுகத்திலே எலி வாகனத்திலும் விநாயகர் தோன்றியுள்ளார் என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானம் செய்து பயனை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 3/3/2024 கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி 20வது நாள். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி பவனி. சிவாலயங்களில் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை. சுவாமி தோப்பு ஐயா வைகுண்டர் அவதார தினம். பங்காரு அடிகளார் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி அஷ்டமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:09 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் காலை 11:50 வரை. யோகம் மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி. சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மேஷ ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், மீனத்திலே புத ஆதித்யாய ராஜயோகம் எந்த 4 ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டும் என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாமா? மார்ச் 14ஆவது தேதியிலே மீனத்தில் புதனும் சூரியனும் இணைவதால் புத ஆதித்யாய ராஜயோகம் உண்டா. இந்த சுபயோகம் சில ராசிக்காரர்களுக்கு மிக சுப பலனை தருகிறது. பல சுப மற்றும் அசுப யோகங்கள் கிரகங்களின் ராசி மாற்றங்களால் தான் ஏற்படுகின்றன. கிரகத்தின் அதிபதியாக புதன் புத்தி, அறிவு, நல்ல பகுத்தறிவு மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றின் அம்சமாகும். மார்ச் 7ஆம் தேதி புதன் மீன ராசிக்கு மாறப்போகிறார். மார்ச் 14ஆம் தேதி சூரியனும் மீன ராசியில் நுழைகின்றார். சூரியனும் புதனும் ஒரே ராசியில் இருப்பதால் புத ஆதித்யாய ராஜயோகம் உண்டாகும். புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கை மார்ச் 25ஆம் தேதி வரை நீடிக்கும். புத ஆதித்யாய ராஜயோகம் சில ராசிகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த ராசியை சேர்ந்தவர்கள் விருப்பங்களின் அனைத்தும் நிறைவேறும். முதலிலே ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த புத ஆதித்யாய யோகத்தின் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த யோகத்தின் சுப பலன்களால் பொருளாதார ரீதியாக பலனடைவீர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் தொழிலில் சிறப்பான முன்னேற்றத்தை காண்பார். முன்னேற பல வாய்ப்புகளை பெறுவார். இந்த ராசியை சேர்ந்தவர் தங்கள் இலக்குகளை அடைய முயற்சி செய்வார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானம் உயரும் வாய்ப்பு உள்ளது. அடுத்தது கடகராசி. கடக ராசிக்காரர்களுக்கும் இந்த புத ஆதித்யாய ராஜயோகம் நல்ல பலனை தருகிறது. இந்த யோகத்தின் சுப பலன்களால் அதிக பணம் பெறப்போகிறீர்கள். வியாபாரத்தில் ஒரு பெரிய ஒப்பந்தம் முடியும். உங்கள் துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் தொழிலிலே பெரிய வெற்றியை அடைவீர்கள். செழிப்பு உங்கள் வீட்டிற்கு வரும். தொழில் பதவி உயர்வு கிடைக்கும். வேலை விஷயமாக வெளியூர் செல்லும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் ஆதாயம் கிடைக்கும். பொருளாதார நிலைமைகள் முன்பு உள்ளதை விட வலுவாக இருக்கும். மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசியினருக்கு புத ஆதித்யா யோகம் பலன் தரப்போகிறது. இந்த ராசியிலே பிறந்தவர்கள் வீடு, மனை, சொத்து மூலம் ஆதாயம் அடைவார். நல்ல முதலீட்டு வாய்ப்புகளை பெறுவார்.
இந்த அடையாளத்தை சேர்ந்தவர் தங்கள் தொழிலிலே சிறந்த நிலையை அடைய முடியும். பணம் சம்பாதிக்க பலவித புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். உங்கள் மனைவியுடைய உறவும் பலப்படும். அடுத்தது மீனராசி. நான்காவது ராசியாக திகழ்கின்ற மீனத்திலே புத ஆதித்யாய ராஜயோகம் உருவாகிறது. இந்த யோகத்தின் முழு பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த ராசியை சேர்ந்த சிலர் புதிய வேலைகளை தொடங்கலாம். இலக்கை அடைய கடினமாக உழைத்து வெற்றி பெறுவீர்கள். புத ஆதித்யாய ராஜயோகம் மிகவும் சாதகமான பலன்களை தரப்போகிறது. வருமானம் வெகுவாக உயரும். காதல் உங்கள் வாழ்க்கையிலே வருகிறது. தொழில் ரீதியாக சில நல்ல செய்திகளையும் பெறலாம். இப்படிப்பட்ட அற்புதமான பலன்களையும் யோகங்களையும் கோச்சார நிகழ்வுகளையும் முன்கூட்டியே தெரிவித்து அதனை அறிந்து தெரிந்து புரிந்து நடக்கின்ற அன்பர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாகும். ஆகையால் தான் நான் அடிக்கடி இவ்விதமான அற்புதமான அந்த பதிவுகளை கேட்பவர்கள் அனைவரும் பாக்கியவான்கள் புண்ணியவான்கள் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கை தேவை. மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. அருமையான காரியங்களை தள்ளி போடவும். வாகனங்களை இயக்கும் போது முழு கவனம் தேவை. அந்த சிதறல்கள் இருக்கக்கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு வேல்மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். முருகனின் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும், இன்பம் பெருகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும்.
அல்லது நீ கொடுத்த கடன் சிலருக்கு வசூலா, சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பார், சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகமாவார். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையிலே ஆதரவு கிடைக்க. மொத்தத்தில் தொழில் வியாபாரம் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக சிலர் செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவார். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடன் சிலருக்கு வசூலார், சிலர் பழைய கடன்களை அடை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகளுக்கு சிலருக்கு அறிமுகமாக. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்லதொரு திருப்பம் ஏற்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்திகள் உண்டு. புதிய தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்களுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புதிய தொழிலை தொடங்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவி செய்வார்கள். திறமை வெளிப்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்கள் மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதிகள் பெருகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்காலத்தின் திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நனவாகும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள்.
உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நனவாகும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். நாள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சுபகாரிய பேச்சுவார்த்தை அலைச்சலை தரலாம். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே ஓரளவு லாபத்தை பெறும்படியாக இருக்கும். உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதால் கூடுமான வரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. அலுவலகம் செல்பவர்களுக்கு பணியில் சற்று உற்சாகம் குறையக்கூடும். அதன் காரணமாக அதிகாரிகளுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். புதிய முதலீடுகள் விஷயத்தில் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து செயல்படும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழிலிலே இருப்பவர்கள் கூட்டாளிகளோடு சின்ன சின்ன முரண்பாடுகள் வரலாம். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே ஓரளவு லாபத்தை பெறும்படியாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதால் கூடுமான வரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டால் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவிடும் எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்திலே சில குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். அதனால் கவனம் தேவை. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பரிடம் எதிர்பார்த்த இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்கள் எதிர்பார்த்து காரியமும் அனுகூலமாய் முடியும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகள், பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். பழைய கடனை திருப்பி தர வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திருப்பி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகள், பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடன்களை திருப்பி தரும் வாய்ப்பும் ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்பி கிடைக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.